ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ-க்கு மாற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ-க்கு மாற்ற வேண்டும் மற்றும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் வேல்முருகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் கவிபாரதி, பொருளாளர் நரசிம்மன், துணைத் தலைவர் சாந்தகுமார், இணை செயலாளர் தேர்வாய் சூர்யா மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள், இணைய வழக்கறிஞர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மற்றும் கலந்து கொண்டனர்.
வருத்தத்தை தெரிவிக்கிறோம், கண்டனத்தை தெரிவிக்கிறோம், வருத்தத்தை தெரிவிக்கிறோம், கண்டனத்தை தெரிவிக்கிறோம். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து, கைது செய்து, கைது செய்து, கைது செய்து, கைது செய்து, வழக்கறிஞர்கள் சட்டத்தின்படி, வழக்கறிஞர்கள் சட்டத்தின்படி இதுவரையிலும்.